ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நைட்டு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தோன்னா நைட்டு வந்து பூரி போடலான்னு சொல்லிட்டு சட்டு புட்டுன்னு ஒரு பிளானை போட்டோம். உடனே செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு அப்போ பார்த்தோன்னா பூரிக்கு வந்து மாவு பனைஞ்சு கொடுக்குறேன், எங்கள் அக்கா பொண்ணு வந்தால் அவள் தேய்ச்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா. நாங்கள் எப்பயுமே பூரிக்கு வந்து என்ன செய்வோம்னா, பாதி பேர் எண்ணெய் ஊற்றி பிணைவாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. நாங்கள் அப்படி இல்லை, பச்சை தண்ணியில் உப்பை போட்டு நல்லா பிணைஞ்சாலே நல்லா பொசு பொசுன்னு வரும். அதுக்கடுத்து குருமா வைக்கலாம்னு சொல்லிட்டு குருமா வந்து எப்பயுமே எல்லோ கலரில் வைப்போம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேறு மாதிரி வச்சுருந்தோம். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு டேஸ்ட்டாக நம்ம வைக்கிறது தான் குருமா. இன்றைக்கி வச்சுட்டு இன்றைக்கி கா பார்த்தோம்னா இன்றைக்கி மகா சிவராத்திரி, கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து பக்தியாக பக்தியாக இருந்துட்டு இன்றைக்கி நான்வெஜ் எதுவுமே சாப்பிடல. கொஞ்சம் ஃபீலிங்காக தான் இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம வந்து கோயில் போகணுமே அப்படின்றக்காக இன்றைக்கி எதுவுமே சாப்பிடல. அதனால தான் நைட்டு பூரி போட்டலான்னு போட்டோம். பூரி நல்லா வந்துச்சு, சூப்பராக பொசு பொசுன்ட்டு. அதுக்கடுத்து பூரியெல்லாம் சுட்டு முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ஒரு நல்ல தூக்கத்தை போட்டாச்சு. பூரி சாப்பிட்டாலே நமக்கு ஒரு பயங்கரமாக தூக்கம் வர மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். டெய்லி இட்லி தோசை அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு பிள்ளைகளே வெறுத்து போயிட்டாங்க. அந்த காலத்துலலாம் இட்லின்றது தோசைன்றலாம் என்றைக்காச்சும் ஒன்றா தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சா இட்லி, நைட்டு தோசை அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. பூரி வந்து நான் டைம் கிடைக்கிறப்ப தான் சுடுவேன். பாதி பேர் மாவு அரைச்சி வச்சு சுடுறாங்க. எனக்கு என்னமோ அது மாவு அரைச்சி வச்சு சுட்டால் சரிப்பட்டு வரமாட்டுது. அதனால என்ன செய்வேன்னா பாக்கெட் மாவு வாங்கி தான் இந்த மாதிரி நாங்கள் ரெடி பண்ணுவோம். ஒரு வழியாக தூங்க போகிறோம். எங்கள் ஏரியாவில் நைட்டு இப்படி தான் இருந்துச்சு. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next video பார்க்கலாம்.